அதாவது பக்கத்து வீட்டுக்கார பையன் ஒருத்தன், அவன் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கான். அவன் தாத்தா காலத்துல வந்து நம்ம இடத்த வந்து அவங்க வீடு கட்டிட்டாங்க.
ஹலோ,
அப்ப நான் தான் வந்து படிக்கும் போது அந்த இடத்த வீட்டை உடைக்க வேணாம், அளக்கும் போது வீட்டை உடைக்க வேணாம், அதை அப்படியே விடுங்க வாழட்டும் அப்படின்ட்டேன்.
நான் இங்கே தான் நிற்கிறேன்.
அது ஒரு காலத்துல அவன் வந்து இந்த பையன் அங்க இவன் சொந்த ஊர் வந்து வேப்பூருக்கு உள்ள நாறு அவன். அவன் இங்கே நம்ம ஊர்ல வந்து இருந்துகிட்டு அவங்க அம்மா கூட எல்லாம் இங்கே வந்து ஷிஃப்ட் ஆகி அவன் அந்த ஒரு வீடு கட்டும் போது என் தம்பி ஒருத்தன் இன்ஜினியர் வந்து சுத்தி விட்டு அடிச்சு மட்டும் வந்துட்டான். அப்ப நான் அப்ராட்ல இருக்கேன்.
முன்னாடி போடு.
அப்புறம் அது அந்த ரத்தத்தை பார்த்த உடனே இவனு என்ன பண்ண தம்பி அவன் அட்வொகேட் ஒரு ரெண்டு இன்ஜினியர் எல்லாம் பிடிச்சி அவன் வச்சாங்க. அது ஒரு ரெண்டு வழக்கு வந்து சிவிலும் ஓடுது, கிரிமினலும் ஓடுது. அது அவன் எப்ப பார்த்தாலும் இப்ப இவரு தானே இதெல்லாம் பண்றது, மூவ் பண்றது அப்படின்ட்டு அவன் ரெண்டு மூணு தடவை வந்து என்கிட்டே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான். நான் அதை கன்சிடர் பண்ணவே இல்லை. லாஸ்ட் இயர் எங்க நடுப்பா வந்து அப்பாவோட அண்ணன் பையன் வந்து இறந்துட்டான் உடம்பு சரியில்லாம. அந்த பாடி அடக்கம் பண்ண போகும்போது இவன் தண்ணியை போட்டு வந்து எனக்கு கத்தியத்தை வந்து அவன் கூட இவனையும் அனுப்பலாம்னு சொல்லிட்டு கத்தியத்தை வந்து சுத்திட்டு இருந்தான் ஊர் பூரா. அப்புறம் ஊருக்காரங்களை பிடிச்சி அடிச்சிட்டாங்க. அப்புறம் அது ஒரு ஒரு ஒன் இயர் ஓடி போச்சு. இப்ப ரெண்டு ஆண்டு ஒரு முறை வந்து நம்ம குலதெய்வம் மதுரை வீரன் சாமியை வந்து ஒரு திருவிழா வச்சோம், ஆடிப்பெருக்கு விழா. அதுல இருந்து பறை நிகழ்ச்சி, நாடகம், அந்த அவருடைய வரலாறு எல்லாம் பேசுறதுக்கு நாடகம் வைப்போம். அப்புறம் முப்பூசை எல்லாம் பண்ணுவோம். அது அதை வந்து கெடா வெட்டுறதுல இருபது முப்பது கெடா வரும், ஒரு முப்பது நாற்பது பன்னி வரும், கோழி நூறு கணக்கில் கோழி வரும். அதை நீ எடுத்து நடத்துப்பா சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு பத்து வருஷமா நடத்திட்டு இருக்கேன். அது அதுல இந்த காழ்ப்புறத்துல இவன் வந்து வெற்றி இந்த தமிழ் வெற்றி கழகத்துல ரொம்ப அவன் டீப்பா இருக்கிறான். வந்து ஏதோ தொண்டரணி என்னமோ ஒரு பொறுப்புல இருக்கான். அவன் என் தம்பியில டார்கெட் பண்ணதெல்லாம் நான் ஒரு ஒன்பதரை மணிக்கு ஃபேமிலி நம்ம ஊர்ல இருந்து மங்களப்பேட்டில இருந்தாங்க. சரி நாடகம் பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி கூப்பிட போனேன். இவன் ஒரு அஞ்சு பேர் கஞ்சி, அவங்க எல்லாம் டெல்லி பசங்க. அதுல அந்த டெல்லி இருக்கிற ஒருத்தன் வந்து தெரிஞ்ச பையன் அவன். அவன் இவன் எல்லாம் பைக்கை குறுக்க விட்டுட்டு நான் வரதை பார்த்துட்டு நம்ம என் வயலுக்கிட்டே நம்ம நம்ம நிகழ்ச்சி இருந்த மாதிரி அந்த வயலுக்கிட்ட அந்த ரோட்லயே நான் கொஞ்சம் ஒரு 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 பத்து மீட்டர் நின்றுட்டு ஆறு அடிக்கிறேன், எடுக்கவே இல்லை. அப்புறம் வேகமா ஆறு அடிச்ச உடனே அவன் வந்து வண்டியை கீழே போட்டுட்டு வந்து காரை வந்து குத்துனான். என்னடா பண்ணுவ போவ, நிறுத்தினா என்னடா எடுக்க முடியாது அப்படின்னு. அப்ப நீ என்னடா வந்து எடுக்க மாட்டேன்னு சொல்லி நானும் தம்பி விஜி பையன் ஒரு நாலரை வயசு பையனும் ரெண்டு பேரும் தான் போனோம். அவன் அவனை உட்கார வச்சு இருப்பான்னு சொல்லி போய் இறங்கின இறங்கின உடனே ஒரு கட்டையில வந்து சோல்டர்ல அடிச்சானுங்க. அப்புறம் ஒரு கட்டையில லேப்ல அடிச்சானுங்க, காலில் லெப்ட்ல. அப்புறம் நான் திருப்பி அடிக்க ஆரம்பிக்கும் போது பஞ்சாயத்து துறையில வந்து இதெல்லாம் இந்த இதுல எக்ஸ்ரே போட்டு ஈசியில வந்து இதெல்லாம் உடஞ்சி போச்சு, இது குறுக்கு ஒண்ணு பிரெயின் போடுது, அதுவும் உடஞ்சி போச்சு, உடனே ரெஃபர் பண்ணு.
மங்களம்பேட்டை கடலூர் மாவட்டம்.
நான் கம்ப்ளைண்ட் நைட்டு வந்துட்டாங்க, போலீஸ் வந்துட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் கம் அவன் அந்த மாமா ஹாஸ்பிட்டல் தான் ரெண்டு பேருமே கிடைக்கல. அந்த நாலு பேர் அவங்களும் எஸ்கேப் ஆகணும். அவங்க எல்லாம் நார்த் இந்தியாவில வந்துருக்காங்க. அவங்கெல்லாம் கஞ்சா, அந்த ஹரியானால கஞ்சா விற்கிற பசங்க. அவங்க மொத்தம் அஞ்சு பேர், ஒரு லேடி ஒருத்தங்க இருந்தாங்க. அது யாரோ புதுசா இருந்தாங்க, நம்ம ஏரியா கிடையாது. மொத்தம் ஆறு பேர் நான் பார்த்துட்டு தான் இறங்குறேன். நம்ம வயல்ல ஒரு ரிசார்ட் வச்சிருக்கேன். அந்த ரிசார்ட்ல தான் அந்த ரிசார்ட்ல தான் வந்து அந்த கழி கட்டை கல் எல்லாம் அங்க வச்சுட்டு. இல்லடா இல்லடா யாரையும் சொல்றேன், அது நிகழ்ச்சி நடக்குதுண்ணா. அது எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சு அது ஒரு வருஷம் முன்னாடி தான் நான் சொன்னேன். அந்த டெத்துல தான் வந்து அவனை அடிச்சேன், கத்தியை தேடி கொடுத்தான் வந்தான் என்ன. இல்லண்ணா அதெல்லாம் கிடையாதுண்ணா. ஏன்னா ஏன்னா ஒரு இருபது ஸ்டேட்ல இருந்து வராங்கண்ணா அந்த திருவிழா பண்றதுக்கு. எங்க எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் டெத் ஆனா கூட வரமாட்டாங்க. ஆனா இந்த திருவிழானா வந்துருவாங்க. அதை நான் தான் எடுத்து நடத்துறேன். அந்த மாதிரி ஒரு சம்பவம் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி நடத்தி அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்துட்டா திருவிழா நின்றுங்கிறதுக்காக ஊர் மக்கள்லாம் வந்து என்ன வச்சு நடத்துன்னு சொல்லுவாங்க. அது நான் தான் வந்து ஒரு தருமகட்டங்கிற ஒரு முறையில வந்து நான் நடத்தி அந்த மாதிரி சம்பவம் இல்லைண்ணா. அதெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரச்சனை கிடையாதுண்ணா. ஏன்னா ஊர் மக்கள் அங்கேயே தான் இருக்காங்க எல்லாமே. அந்த மாதிரி ஒரு சம்பவமே கிடையாது. அவன் அந்த ஒரு பறை பறவை நிகழ்ச்சி வச்சிருந்தேன் நான், பறவை நிகழ்ச்சி. அன்னைக்கு நாங்க காவல்துறையோட பந்து போட்டு போட்டு உட்காந்துருந்தா வந்து சேரை இடிச்சுட்டு போனான். தம்பி அட்வொகேட்டை வந்து கையால இடிச்சுட்டு போனான். அப்ப கூட நான் சொன்னேன்ப்பா, நிகழ்ச்சி நடக்குது, நம்மளால வந்து சீர்குலைக்க கூடாது. ஏன்னா நார்த் இந்தியால இருந்து அவங்கவுங்க எல்லாம் வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. நம்மளால எந்த பிரச்சனையும் வரணும்னு சொல்லிட்டு அந்த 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 கலை நிகழ்ச்சியை சிறப்பா முடிச்சேன். அடுத்த நாள் முப்பூச விழா அதையும் சிறப்பா முடிச்சேன். மறுநாள் அவன் திட்டமிட்டு தான் அதை இவ்வளவு எல்லாம் நல்லா பண்றான்னு சொல்லிதான் அந்த ஒரு அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி கூட அதுல இருக்கு. ஆமா, நான் ரெஃபர் பண்ணிருக்கேன். ஏன்னா அது இந்த இடத்துல இந்த வந்து ஒரு எல் டைப்ல ஒரு ஜாயிண்ட் இருக்குமா, அது இந்த பிரெயின் போறது, அது இது நொறுங்கி போச்சுங்கிற அந்த கல்லால குத்துறதுல அதுல இந்த இது வந்து இந்த பெண்டா இருக்குது. இந்த இடத்துல அந்த ஜாவ்ஸ்ல வந்து பிராக்சர் இருக்கு. கண்ணு கண்ணு ஓகே. நான் அது கண்ணு செக் பண்ணல, ஐ டாக்டர் வர வேண்டியது இன்னைக்கு சண்டேங்கிறதுல வரலையா, நாளைக்கு தான் வருவானா.
அதை ஒரு ரெஃபருக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் அங்கேயே பார்த்துக்கலாம். சேலத்தில் நல்லா இருக்குங்கிறாங்க நியூரோக்கு. அங்கே நிறைய வந்து மல்டிபிள் ஸ்பெஷலிஸ்ட் தான் இருக்குது அதுக்கு. சரி, அப்படியே போனால் என்னன்னு பார்த்துட்டு நம்ம வந்து தனியாக இருக்கோம். சரிங்க சரி சரிங்க சரி. ஆமாடா, மூணு மணி வரைக்கும் அட்மிஷன் போட்டு தானே போனாப்புல. அந்த இசிஜிலாம் எடுத்த பிறகு தான் போனாப்புல. ஆமாடா ஆமாடா. அது பேஸ் ஃப்ளோரில் வந்து நெட்ஒர்க் எடுக்கிறதுனால இப்போ கனெக்ட் பண்ண முடியல. அப்போ நானும் வந்து அப்புறம் அந்த ரேடியாலஜி போட்டு இசிஜி ஸ்கேனிங் எக்ஸ்ரே எல்லாமே எடுத்தாங்க. எல்லா பார்ட்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த இந்த சைடில் வந்து அல்லையில் வந்து கல்லு தூக்கி மேலே போட்டான். தலையில் போடுறதுக்கு பதிலாக கீழே போட்டான். நான் கையால் தட்டால அல்லையில் விழுந்து போச்சு. அது கொஞ்சம் எனக்கு ஃப்ராக்சர்லாம் ஒன்றும் கிடையாது, பெயினிங் பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் ப்ரீத்திங் வந்து விட முடியல. ரைட் ஹேண்ட் ஷோல்டர் கொஞ்சம் இறங்கி போச்சு அந்த கட்டையில் அடிச்சது. அதில் இப்போ எடுத்து பார்த்தோம்னா எலும்புல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரு. ஏன்னா டாக்டர் நான் திருப்பி.